ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய ஃபுல் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனல வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட்ட போய் அந்த பல்லை காண ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க ஒரே நாலாயிரம் மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லாமே ஆர்சிபு கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜெர்சி வண்டி பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீடெயில் ஃபாலோ பண்ணுங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைனன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே என்ஜின் இருக்கிறவங்க லைஃப் கிடைக்குங்க பின்ன பஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரேஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்ன பஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பளில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க பில்டர் சோக்காதுன்னா ஃபில்டர் மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளைட் எல்லாம் நல்லா கண்டிச்சுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு முன்னாடி பூமினுடைய பின்னு புதுசு குட்காணிச்சிருங்க முன்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப்லையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளைட்டு குட்காணிச்சிருங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு பின்னாடி பூமினுடைய பின்னு புதுசு குட்காணிச்சிருங்க பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஐ லுகேஜ் இருக்காதுங்க பின்னாடி பம்புலையும் எங்கேயுமே ஐ லுகேஜ் இருக்காதுங்க வண்டி பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸ் வந்தீங்க அண்டர் கேரேஜ் பாடி கேப்பிங் எல்லாமே பக்கவான கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ டீக்ஸ் இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் காரை நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெரில் சென்று பேசும் போதே கட்டாயமாகவே இலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரடத்தா இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸ் வண்டி நேரில் சென்று ட்ரயில் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க அதே போல பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணி எடுத்தீங்கன்னாவே இன்னொரு திருட்டு அவுட் திரு ரெண்டுமே சேஃபா இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே வந்து ஜாமிச்சனா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் தேவைடும் கார் இந்த ஜேசிபி த்ரீ டே செவண்டிய வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ பிரான்ஸ்